இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இயற்கை எழில் கொஞ்சம் லடாக். இவரோட பேரு ரிம்சிம். இவர் ஒரு லடாக்கிய இனத்தை சார்ந்தவர். இவருக்கு வயசு எழுபத்தி நாலு. இவர் வயசுக்கும் இவரோட பலத்துக்கும் ம்ஹும், கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. பலம் மட்டும் இல்ல, அவரோட பேச்சுலயும் அவ்வளவு தெளிவு.
अभी तो यूज नहीं किया है ना,
यूज कर दो ना।
देख लेगा क्या हो गया पता नहीं है ना।
हाँ चलो चलाओ।
நகரங்கள்ல வாழ்ற சராசரி ஐம்பது வயசுக்காரர்கள் கூட இவருக்கு சரிசமமா இந்த கற்களால செய்யப்பட்ட ஃபென்ஸை தாண்ட முடியல.
கம்பு வச்சுக்க பாப்பா.
சரி, நம்ம எதுக்கு இவரை பார்க்க வந்திருக்கோம்? இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம என்னத்தை பார்க்க போறோம் அதை பார்ப்போம் வாங்க. ஒருவேளை சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நூறு வருஷங்களுக்கு மேல பழமையான ஒரு மஷின் இவர்கிட்ட இருக்கு. அந்த மஷின் ஓடுறதுக்கு எலக்ட்ரிக் மோட்டரோ டீசல் ஜெனரேட்டரோ தேவையில்லை. மலையிலிருந்து உருகி வடிஞ்சு வர்ற தண்ணியே போதும்.
வாவ், ஓடுதா தண்ணி அப்படின்னு.
அந்த மஷின் எப்படி ஓடுதுங்கிறத போன vlogல பார்த்தோம். ஆனா அந்த மஷினை ஓட்டுற இவரோட வாழ்க்கை எப்படி ஓடுது அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது நம்ம வண்டியோட டிரைவர் தான். இந்த வண்டி எதுக்கு புக் பண்ணோம், ஏன் நம்ம பைக்கில் வரல, இதெல்லாம் vlog-ஐ கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் பார்க்கலாம். இவர்கிட்ட வந்த உடனேயே இவர் முதல்ல சொன்னது, வாங்க சாயை குடிச்சிட்டு போகலாம்.
கூப்பிட்டாரு ஜூலே, சாய் குடிங்க போவோம் அப்படிங்கிறாரு. அதான் வா போவோம், ஃபர்ஸ்ட் அதை பார்த்து வரோம் அப்படிங்கிற.
ஆனால் நமக்கு கொஞ்சம் அவசரமாக இருந்தனால நம்ம மஷினை போய் முதல்ல பார்த்துட்டோம். ஸோ இப்போ அவர் வீட்டுக்கு நம்ம போகிறோம்.
மெல்ல ஒவ்வொரு மெல்ல மெல்ல மெல்ல.
லடாக்கில் ரொம்ப குளிர். ஸோ அதனால இவங்க வீட்டில் நடுவில் ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து குளிர் டைமில் சமைக்கிறதுக்கு, வீட்டை சூடாக வைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் ம் இது கிளாஸ் இருக்கு.
லடாக்கில் ஏதோ சால்ட் டீ ரொம்ப ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ நமக்கு கிடச்சிருக்க நார்மல் டீ தான். மேபி வின்டர் சீசனுக்கு வந்தால் சால்ட் டீ ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ये स्वीट है क्या?
टेस्ट करना।
टेस्ट करमा।
आटा है, आटा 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 तो खा लो, कुछ नहीं, ऐसे खा जाते हैं।
थोड़ा मीठा जैसा है।
हाँ हाँ,
आटा जैसा नहीं है,
ऐसे खा लेते हैं। कच्चा।
இவங்க वो ठंडी में कप में डाल के ऐसा हिला के गर्म पानी से मिक्स करके वो एक आटा खाता है ना, वही है क्या?
हाँ,
அந்த பாட்டிட்ட உரைக்காண்டான்னு சொல்லுங்க அதை.
वो मत खोलो, वो मत खोलो,
ஓ ஓ
इतना बस हो गया, इतना बस हो गया।
वो मत खोलो।
ये ज्यादा है।
இந்த பாட்டிக்கு வயசு எண்பது.
ம்
எண்பது வயசுல இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதை பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு.
तो अभी बाहर जाके खींचना है
ம் என்ன முடிஞ்சுன்னா ஒட்டு
और इसको एक दूसरे को जोड़ने के लिए भी मिट्टी से जोड़ता होगा।
இங்கே உள்ள பழைய காலத்து கட்டடங்கள்லாம் இப்படி தான் கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம உட்காந்து காப்பி குடித்த இடம் மேலே. I think குளிர் காலத்தில் கீழே இந்த கல்லை வச்சு கட்டியிருக்கதானே இந்த ரூம்குள்ளே தான் அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான என்ட்ரன்ஸ் இந்த ஏணிப்படியில் நீங்கள் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது அதுன்னு நினைக்கிறேன்.
हाँ, अच्छा वाला लुक। हाँ,
மேபி நம்ம வின்டர் சீசனுக்கு வந்தால் உள்ளே போய் பார்க்கலாம்.
பிடிச்சிருக்கியா?
இவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு இந்த இயற்கையும் ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
अरे उधर किधर?
வந்ததை நினைவில் வைக்கிறதுக்காக சில ஃபோட்டோக்கள் எடுத்துக்கிட்டோம்.
அது ஹிந்தி.
அவங்களும் நம்மளை நினைவில் வைக்கிறதுக்காக நம்ம பேரெல்லாம் எழுதி எடுத்துக்கிட்டாங்க.
மைக்கேல்.
मैं कल आपका
ம்
मेरा ग्लैडस्टन
सी टन
டென்
टन हम्म हम्म हाँ टन।
टन टन
हाँ, गांव का नाम मुंबई।
मुंबई मुंबई।
मुंबई। हाँ, पहला मैकल, फिर ग्लैडस्टन, शांति और लास्ट में जो लिखा है वो मुंबई।
ம்
सुपर। <laughs>
Okay, thank you. जुले
शौक पावा
அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் வயசானவங்கங்கிறதுனால நம்ம vlog-ஐ வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக கம்மியாக தான் ஷூட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக.
कभी आएगा
अगले साल।
अगले साल आने वाला है, आएगा।
हाँ, फिर से।
हाँ, अगले साल आएगा।
मेरे को कांटेक्ट करो, आ जाएगा।
हम्म
ये कुर्तिया।
हाँ,
ओके जुले,
thank you. चलो फिर bye bye. Thank you, thank you, bye.
Okay. Next year வரும்போது கண்டிப்பா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
கண்டிப்பா.
வித்தியாசமா இருக்குங்க.
ஆக்சுவலா இதே மாதிரி இன்னொரு இடத்துல இருக்குனார்ல, அந்த இடத்துல இவருக்கு இவருக்கு பழக்கமான ஆட்கள் இல்லாததுனால மேபி இவ்வளோக்குள்ள நல்லபடியா வந்திருக்காது.
ஆ ஆ
ஸோ இவர் வந்து லிட்டரலா எஃபர்ட் எடுத்து அதை நமக்கு ஆன் பண்ணி காட்டி
ஆ ஆ ஆன் பண்ணி காட்டி, நிப்பாட்டி காட்டி, அது போக சாய் போட்டு தந்து.
ம் <laughs>
ஆ
வேற லெவல். சரி,
சரி, அப்போ இங்கிருந்து கிளம்புவோம், லேக் போய் சேரோம்.
லேக்கு போய் சேருவானே.
இதுதான் நம்ம பைக்ஸ். காலில் ஒரு சின்ன அடிபட்டதுனால நம்ம பைக்கில் போகாமல் பைக்கை பிக்கப்பில் ஏற்றிட்டு அடுத்த லொக்கேஷனான சாங்லா பாஸ்க்கு போக போகிறோம். சாங்லா பாஸ்க்கு பைக் இல்லாமல் நாங்கள் எப்படி போகிறோம், அங்கே நாங்கள் என்ன பண்ணுறோம், அதான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.